கர்பலா என்ற இடத்துல வச்சு இந்த உபைதுல்லா இப்படி சியாதுரிய படை அவரை என்ன செய்து அவங்க ஈராக்குக்கு வந்து சேர்றாங்க அதுக்குள்ள என்ன செஞ்சது அவங்க அதான் மீட் பண்ணிட்டாங்க மீட் பண்ணின நேரத்தில் பல வகையான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் அது பெரிய செய்தி நான் சுருக்கமாக சொல்கிறேன் எல்லாவற்றுக்கும் பின்னால கடைசியாக ஹுசைன் ரதி அவர்கள் அப்போ என்னை விட்டுருங்க நான் திரும்புகிறேன் என்று சொன்னார்கள் யுத்தத்துக்கெல்லாம் அவர் என்ன செய்யலை அப்ப வந்து எதற்காகவே நீ வரல எனக்கு ஒரு பெரிய ஒரு சமுதாயம் பையத்தை செய்திருக்கிறார்கள் என்பதற்காக தான் நான் வந்தேன் ஆனா இவ்வளவு கடிதம் எழுதின கூப்பாவாசிகள் யாரும் அங்க வரல யாரும் என்ன செய்யல இவ்வளவு கடிதம் தானே இவ்வளவு பையத்தை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க தானே அவங்க யாருமே என்ன செய்யல வரல அப்பதான் அவருக்கு விளங்குது ஒன்றில் கூப்பாவாசிகள் எழுதினார்கள் அல்லது கூப்பாவாசிகள் பொய்யாக எழுதினார்கள் அல்லது அவர்களுடைய கடிதத்தோடு சேர்த்து முனாஃபிக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க இந்த செய்திகளை கூட்டி இருக்கிறார்கள் ஆனால் அவங்க யாருமே உதவிக்கு வரல இந்த நேரத்தில் இவர் கேட்குறார் யாரு ஹுசைன் ரத்தியல்ல மன்னிப்பு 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 சொன்னால் அதாவது அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு அர்த்தம் கேட்டதல்ல நான் யுத்தம் செய்யலை நான் போயிடுறேன் எங்களை வந்து என்ன செஞ்சிருங்க சேஃப்டியாக நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனால் விடல அவர் பலவிதமான அவமானப்படுத்துகிற அமைப்பில் நிபந்தனைகளை என்ன செய்தார் வச்சாங்க அந்த படையினர் இந்த இடத்துல அவங்க ஹுசைன் ரத்தியில் சொன்னாங்க நீங்க விடவில்லை என்று சொன்னால் எங்களில் ஒரு உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு உயிர் இருக்கின்ற வரைக்கும் நான் உங்களோடு என்ன செய்வேன் போராடுவேன் என்று ஹுசைன் ரதில் அவங்க என்ன செய்தார்கள் அப்பொழுது தான் இருக்கு ஏன்னா அவங்க கோலையாகலாம் மன்னிப்பு கேட்கல தேவையில்லாத ஒரு ஃபித்னா தேவையில்லை என்று தான் என்ன செஞ்சாங்க சொன்னார்கள் அதுக்கு பின்னால் தான் அந்த யுத்தம் நடக்கிறது அந்த யுத்தத்தில் நபிகளார் நபிகலார் ஹோலி வலமே குடும்பத்தில் சொல்லப்போனால் அதாவது முழுமையாக கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க அதில் கொல்லப்பட்டார்கள் அவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு யுத்தமாக நடந்தது ஹுசைன் ரது அல்லாவுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது ஹுசைன் ரல்லாவுடைய தலை தனியாக துண்டிக்கப்பட்டது டமஸ்கஸுக்கு அனுப்பப்பட்டது தனியாக இதுதான் அதாவது எசீதுக்கு வந்த பெரியோரு விமர்சனம் ஆனால் எசீத் வந்த அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே அவர் வந்து அதில் இருந்து என்ன செஞ்சார் இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை நான் நிரபராதின்னு சொன்னார் நான் அப்படி வெட்ட சொல்லவில்லைன்னு எசீத் என்ன செஞ்சார் பின்வாங்கினார் நான் அந்த எந்த மாதிரி எந்த கட்டளை நான் சொல்லவில்லை இப்படி ஒரு அநியாயத்தை செய்து விட்டீங்கன்னு யசித் கண்டித்தார் கவலைப்பட்டார் அந்த மாதிரி செய்தவர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரு கடுமையான எச்சரிக்கையெல்லாம் விடுத்தார் ஆனால் அவங்கள தண்டிக்க முடியவில்லை காரணம் இந்த இடத்துல நடந்தது வந்து இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக கிளம்பி வந்த கூட்டத்துக்கு எதிரான யுத்தம் என்கின்ற அடிப்படையில் தான் என்ன செய்தது அங்கன்னைக்கு இருந்ததே தவிர சட்டப்படி தண்டிப்பதற்கான இந்த வழி என்ன செய்யல எசீதுக்கு இருக்கவில்லை ஆனால் இது எப்படி சொல்ல போனாலும் ஒரு உமர் ரதியுல்லாஹன் அவர்கள் இருந்தால் என்ன எக்ஷன் எடுப்பார்களோ அந்த எக்ஷன் என்ன செய்யலை எடுக்கல ஆனால் அவர் அதுக்காக வேண்டி வருந்தினார் நான் இதை சொல்லல் அதுக்கு சம்பந்தப்படலை என்றது உண்மை எசீத் அப்படி சொன்னதெல்லாம் எனது உண்மை ஆனால் அவருடைய ரிசல்ட் அவருடைய முடிவுகள் என்ன செய்யலை ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியாளர் இருந்தால் எந்த முடிவு எடுப்பாங்களோ அந்த முடிவு என்ன செய்யலை அவர் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை அன்புள்ள சகோதரர்களே இந்த இடம் இருக்குது ஹுசைன் ரதியில் நான் கொல்லப்பட்டேன் அவங்க என்ன நினைச்சிருக்கோன்னு சொன்னால் ஹுசைன் அவர்கள் யுத்தமே செய்திருந்தாலும் கூட உபைதுல்லா இபின் ஜியாது போன்றவர்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னால் உஸ்மான் ரதியோதாவன் அவர்கள் எப்படி தன் உயிரை மாய்த்து கொண்டார்களோ அந்த யுத்தத்தில் அது மாதிரி நபர்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும் காரணம் ஹுசைன் யார் இவங்களாம் யார் ஹுசைன் ரதியோதாவன் யார் உபைதுல்லா இபின் ஜியாத் யார் அப்போ அந்த இடத்த கூட யோசிக்கிற அளவுக்குள்ளே இறைச்சம் உள்ளவர்களாக அவர்கள் என்ன செய்யவில்லை இருக்கவில்லை எனவே இந்த இடத்துல யசீத் மீது தவறு வரக்கூடிய இடம் இதுதான் பொருத்தமில்லாத ஆட்சியாளரை அந்த இடத்துல வைத்தது ஹுசைன் ரதியுல்லாஹன் அவர்கள் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்காது இதெல்லாம் அவருடைய குற்றமாக என்ன செய்கிறது வந்து சேர்க்கிறதை தவிர ஹுசைன் ரதியுல்லா அவர்களை கொல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டமிடவில்லை அது கொள்ளக்கூடாது என்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாரே எல்லாம் உண்மைதான் ஆனால் இவர் எடுத்த முடிவுகளை கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிசல்ட்டுகளின் நடவடிக்கைகளும் வந்து உமர் ரதியு அவர்கள் அபுபக்கர் ரதியு அல்லாஹர்கள் உஸ்மான் ரதி ரதியுள்ளாஹன் போன்ற சிறந்த ஹலிஃபா ஆட்சியாளர் ஒருவர் இருந்தால் எப்படி எடுப்பாங்களோ அப்படி என்ன செய்யல அவரு அவர் எடுக்கவில்லை என்பதுதான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய செய்தியாகவதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை இதில் கொல்லப்பட்டவர்களில் நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இப்ராஹிம் மன்னாக சொல்றாருன்னு சொன்னவர் இராக்கை சேர்ந்தவர் குன் துஃபீமன் கத்தல் அல் ஹுசைன் ஹுசைன் ரத் அல்லா கொண்டவர்கள் பட்டியலில் நான் இருந்து தும்மா உதுகல் துல் அல்லாஹ் அல்ல எனது பாவங்களை மன்னித்து அல்ல என்னை சொர்க்கத்தில் நுழைத்திருந்தால் கொண்டவர்களே நான் இருந்து பின்னர் அல்லா என்ற பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைத்திருந்தால் சல்லாஹம் ரசூல் சல்லாவுடைய முகத்தை பார்க்க நான் வெட்கப்பட்டிருப்பேன் என்று சொன்னாங்க எப்படி ரசூலாவோட முகத்தை நான் பார்ப்பேன் சொர்க்கத்துக்கு அல்லாஹூ என்னை மன்னிச்சே அனுப்பியிருந்தாலும் ரசூல்லாஹி சல்லாஹுலி வல்லமுடைய பேரரை கொண்டு விட்டு நான் எப்படி சொர்க்கத்துக்குள்ள போவேன் அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாரு இப்ராஹிம் மன்னகை அந்த அதனுடைய அந்த அந்த நிகழ்வுடைய கேவலத்தை என்ன செய்கிறாரு விளங்கப்படுத்தி காட்டுறாரு ஹுசைன் ரஜி அல்லா அவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாதி நம்மளுக்கு தெரியும் சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய தலைவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நமக்கு தெரியும் அப்படி இருக்க ஒரு ஈமான் உள்ளவனுக்கு எப்படி அவரை வெட்ட நினைவு வரும் எப்படியான மனநிலை வரும் அதனால தான் இமாம் அஹமது பின் ஹம்பலிடம் கேட்ட நேரத்தில் சில மக்கள் சொல்கிறாங்க நான் யசீதை விரும்புகிறேன் என்று சொல்கிறாங்களே அப்படி என்று கேட்ட நேரத்தில் அஹமது பின் ஹம்பல் சொன்னார்கள் இப்படி ஒரு மூமின் யசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க ஒரு மூமின் எப்படி யசீதை விரும்ப முடியும் என்று கேட்டாங்க அதாவது யசீத் எங்கட விருப்பத்துக்குரியவராக ஆளாக மாற முடியாது இவ்வளவு செஞ்ச பின்னால விருப்பத்துக்குரிய ஒரு ஆளாக என்ன செய்யலாது ஆனால் நம்ம லனத்து செய்ய மாட்டோம் அவ்வளோதான் ஏன்னா எங்களுக்கு வந்து அதை பற்றிய தஃபாசில்கள் விரிவுகள் தெரியாது அவர் தன்னை ஒதுக்கி கண்டார் விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியுது அதனால லணத்தை செய்ய மாட்டோமே தவிர விருப்பத்துக்குரிய ஆளாக எங்களுக்கு எப்பயும் என்ன செய்யலாது மாற முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும்